RaviMohan குறித்து வதந்திகள் தீயாய் பரவி வந்த நிலையில் இன்று அவரே அதிரடியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் கெனிஷாவுடனான தனது காதலை அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் தனது காதலி கெனிஷாவுடன் ரவிமோகன் ஜோடியாக கலந்துக்கிட்டார். அது சர்ச்சையான நிலையில் அன்று மாலையே ரவிமோகனின் மனைவி ஆர்த்தி பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதில் அவர் கடுமையாக சாடியிருந்தார். தங்களுக்கு இன்னும் விவாகரத்து ஆகாததுனால தன்னை முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆர்த்தி ரவியின் அறிக்கையை அடுத்து இன்ஸ்டாவில் கெனிஷா அவரை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் ஸ்டோரி வச்சாங்க. இந்த சூழலில் இன்று ரவிமோகன் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் இன்று எங்கள் வாழ்க்கையின் குறுக்கே வந்தவர்களால் என் குழந்தைகளின் உடல் மன ஆரோக்கியம் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்கள் சிந்தும் கண்ணீர் எங்கும் எதிரொலித்து கொண்டிருக்குது. என் வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு செவிசாய்த்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் நமது நாடு ஒரு பெரிய கூட்டு நெருக்கடியை எதிர்கொண்டாலும் நீதிமன்றத்தில் இருக்கும் விவாகரத்து வழக்கு மற்றும் தனிப்பட்ட விஷயங்கள் பொதுமக்களால் பேசப்படுவது எனக்கு வேதனை அளிக்குது. எனது தனிப்பட்ட வாழ்க்கை வதந்திகளாகவும் உண்மை அல்லது இரக்கமில்லாமல் திரிவுபடுத்தப்படுவதாகவும் மாறுவதை பார்ப்பது மிகவும் அதிர்ச்சிகரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனது மௌனம் ஒரு பலவீனம் அல்ல, ஆனால் எனது பயணத்தையோ அல்லது எனது வடுக்களையோ அறியாதவர்களால் எனது நேர்மை கேள்விக்குள்ளாக்கப்படும் போது நான் பேசிதான் ஆக வேண்டும். நான் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் எனது வாழ்க்கையை உருவாக்கினேன். எனது கடந்த கால திருமண உறவுகளில் யாரெல்லாம் தனிப்பட்ட ஆதாயத்திற்காகவோ அல்லது தற்காலிக புகழுக்காகவோ மலிவான அனுதாபத்தை கையாள நான் அனுமதிக்க மாட்டேன். இது விளையாட்டு காரியமல்ல, இது என்னுடைய வாழ்க்கை. சட்டப்படியான நடவடிக்கைக்கு நான் முழுமையாக உறுதி பூண்டிருக்கேன். மேலும் அது உண்மையான வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்று நம்புகிறேன். சட்டத்தை மதிப்பவன் என்ற அடிப்படையில் கண்ணியத்துடன் இதை நான் தொடர்ந்து செய்வேன். ஒரு மனிதனாக பல வருடங்களாக உடல், மன, உணர்ச்சி மற்றும் கடுமையான நிதி நிலையால் பாதிக்கப்பட்டேன். இறுதியாக வாழவே முடியாததாக மாறிய ஒரு வாழ்க்கையிலிருந்து விலகி செல்லும் வலிமையை கண்டேன். விவாகரத்து கோரும் எனது முடிவு குறித்து எனது குடும்பத்தினர், எனது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் என்னை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்ட எனது அன்பான ரசிகர்களிடம் நான் ஏற்கனவே மனம் திறந்து பேசிவிட்டேன். எனது பிரிந்த முன்னாள் மனைவி உட்பட அனைவரின் தனியுரிமையையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உண்மையான விருப்பத்துடன் நான் அதை தேர்வு செஞ்சேன். மேலும் அதன் மேல் யூகங்களை அடுக்கவோ அல்லது பழி சுமத்தவோ வேண்டாம் என்று மக்களை வலியுறுத்தினேன். எனது குணாதிசயத்தை மட்டுமல்ல, சமீபத்திய பொது தோற்றங்களின் அடிப்படையில் ஒரு தந்தையாக எனது பங்கையும் கேள்விக்குள்ளாக்கும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் நான் இப்போது பகிரங்கமாக அவதூறு செய்யப்படுவதை காண்கிறேன். நிதி ஆதாயத்திற்காகவும் பொதுமக்களின் அனுதாபத்தை தூண்டவும் என் குழந்தைகள் கருவிகளாக பயன்படுத்தப்படுவதை பார்ப்பது தான் என்னை மிகவும் வருத்தப்பட செய்யுது. நான் என் முன்னாள் மனைவியையும் குடும்பத்தினரையும் நேசித்து ஆதரித்தேன். ஒரு ஆணாகவும் தந்தையாகவும் நான் விலகி செல்ல எடுத்த முடிவின் பலனை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் வாழ்கிறேன். என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றிய முழு அறிவும் புரிதலும் உள்ள நிலையில் என் மனைவியை விட்டு மட்டுமே விலக முடிவு செய்தேன், என் குழந்தைகளை அல்ல.
என் குழந்தைகள் தான் எனது பெருமை மற்றும் எனது மகிழ்ச்சி. எனது 2 பையன்களுக்காக என் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வேன். என் சொந்த வருவாய் மற்றும் நிதி, என் சொத்துக்களின் பங்குகள், என் சமூக ஊடக கணக்குகள், என் தொழில் முடிவுகள் என எனக்கு தெரியாமலேயே நான் பந்தாடப்பட்டேன். என் சம்பாத்தியத்தில் ஒரு பைசா கூட 5 ஆண்டுகளுக்கு மேலாக என் பெற்றோர்களுக்கு அனுப்பப்படாமல் ஆர்த்தி பார்த்து கொண்டார். இதெல்லாம் தெரிந்தும் பிரச்சனையை தவிர்ப்பதற்காக நான் பொறுமையாக இருந்தேன். அதை சகித்து கொண்டேன். என் மனைவியால் நான் ஒரு கணவனாக அல்ல, ஒரு தங்க வாத்து போல நடத்தப்பட்டேன். என் நிதி முடிவுகள், சொத்துக்கள், என் பெற்றோர் மற்றும் குழந்தைகளுடனான எனது பிணைப்பு கூட காதல் என்ற போர்வையில் என்னிடமிருந்து பறிக்கப்பட்டுச்சு என தனது மனைவி ஆர்த்தி மீது பரபரப்பு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு ரவிமோகன். அதோடு கெனிஷா பிரான்சிஸ் எனக்கு ஒரு அழகான துணை என்றும் என்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் என்னுடன் இருந்தவர் அவர் என்றும் தங்கள் காதல் குறித்து ஓப்பனாக பேசியிருக்காரு. இந்த விஷயம்தான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டுட்டு வருது.